Theni மாவட்டம் கம்பத்தில் ரேக்லா ரேஸ் வீரரான இளம்பருதி என்பவர் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் அவர்களை சமாதானம் செய்தனர். ரேக்லா ரேஸ் போட்டிகளில் சிலருடன் இளம்பருதிக்கு முன்விரோதம் இருந்து வந்ததாகவும் அதன் காரணமாக கொலை நடந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.